அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅன் சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால கீல லஹு, அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, கத அல்லமக்கும் நபியுக்கும் குல்ல ஷையின் ஹத்தல் ஹிராஆ, உங்களுடைய நபி உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து விட்டார்களா? எப்படி பாத்ரூம் போகிறது, அங்கே என்ன செய்கிறது, அங்கே எப்படி உட்கார்றது என்பது உட்பட அனைத்தையும் உங்களுடைய நபி உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டாரா என்று சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. ஃபகால அஜல், அப்பொழுது சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆம் என்று சொல்லிவிட்டு, லகது நஹானா அன் நஸ்தக்பிலல் கிப்லத லிகாயிதின் அவ் பவுலின், மலஜலம் கழிக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கி அமர்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்தார்கள். அவ் அன் நஸ்தஞ்சிய பில் யமீன், வலது கரத்தால் சுத்தம் செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்தார்கள். அவ் அன் நஸ்தஞ்சிய பி அகல்ல மின் சலாசத்தி அஹஜார், மூன்று கற்களை விட குறைவானதை கொண்டு சுத்தம் செய்வதையும் எங்களுக்கு தடை செய்தார்கள். அவன் நஸ்தஞ்சிய பி ரஜீஇன் அவ் அதுமின், விட்டையை கொண்டோ அல்லது எலும்புகளை கொண்டோ சுத்தம் செய்வதையும் எங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்து விட்டார்கள் என சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற இந்த ஹதீஸை அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸில் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலஜலம் கழிப்பதினுடைய ஒழுங்குகளை சொல்லித் தருகிறார்கள். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த ஹதீஸில் பல செய்திகள் இருக்கிறது. அதில் முதல் செய்தியாக நாம் பார்க்க இருப்பது கிபிலாவினுடைய கண்ணியம். கிபிலா எந்த நோ திசையை நோக்கி நாம் தொழுகிறோமோ, தொழுகையில் எந்த திசையை முன்னோக்குவது நமக்கு கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த கிபிலாவினுடைய அந்த திசையின் கண்ணியம் என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. கிபிலாவை முன்னோக்கி உட்காரக்கூடாது பாத்ரூமில், அது மாதிரி கிபிலாவின் பக்கம் முதுகை காட்டியும் உட்காரக்கூடாது. ரெண்டுமே நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா கிபிலாவினுடைய அந்த திசை அப்படிங்கிறது ஒரு கண்ணியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் இகுல்லி ஷையின் சையிதன், ஒவ்வொரு விஷயத்திற்கும் தலைமைத்துவம் என்பது ஒன்று உண்டு. எல்லா விஷயத்துக்கும் ஹெட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. வைன்ன சையிதல் மஜாலிசி குபாலத்துல் கிபலா, சபைகளில் மிக உயர்ந்தது, சபைகளில் தலைமையானது எது அப்படின்னு சொன்னால், எந்த சபை கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து அந்த சபை நடைபெறுகிறதோ அது சபைகளில் உயர்ந்தது என்று சொன்னார்கள்.
ஒரு முஸ்லீம் முடிந்தவரை தன்னுடைய காரியங்களை கிபிலாவை நோக்கி அமர்ந்த வண்ணம் செய்வது ஏற்றமானது, அது முஸ்தஹப்பானது என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜிக்ர் செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்க வேண்டும். ஒது செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி அமர்வது முஸ்தஹப். ஆடு மாடுகளை குர்பானி கொடுக்கின்ற பொழுது அந்த கிபிலாவை முன்னோக்கி நின்ற நிலையில் அறுப்பது முஸ்தஹப்பானது. துவா செய்யும் பொழுது கிபிலாவை முன்னோக்குவது முஸ்தஹப்பு. குர்ஆன் ஓதும் பொழுது கிபிலாவை முன்னோக்க வேண்டும். ஏன் சாப்பிடும் பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து சாப்பிட்றது முஸ்தஹப்பு. ஹஜ்ஜினுடைய காரியங்களில் தலைமுடி இறக்குகின்ற பொழுது, அரஃபாவில் தங்குகின்ற பொழுது, இந்த மாதிரியான காரியங்களில் கிபிலாவை நோக்கி உட்கார்றது முஸ்தஹப்பு, சுன்னத்து. சாதாரணமாக மஸ்ஜிதில் வந்து நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், தொழுகைக்காக காத்திருக்கிறோம், அல்லது தொழுகை முடிஞ்சு உட்கார்ந்துருக்கிறோம். சும்மா உட்கார்ந்தாலும் அந்த நேரத்திலும் கிபிலாவை முன்னோக்கி உட்கார்றது முஸ்தஹப்பு என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று தூங்குகின்ற பொழுது முகத்தை கிபிலாவை முன்னோக்கிய வண்ணம் வைத்து தூங்குவது நமக்கு முஸ்தஹப்பு. அதே போன்று ஒருவர் இறந்துவிட்டால் அவரை கபரில் அடக்கம் செய்கின்ற பொழுது அந்த கபருக்குள் வைக்கிற அந்த நேரத்தில் அவருடைய முகத்தை கிப்லாவை நோக்கி திருப்பி வைப்பது முஸ்தஹப்பு. இப்படி பல்வேறு காரியங்கள், எது எது நல்ல காரியங்களாக இருக்கிறதோ அந்த காரியங்களில் கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்த நிலையில் அந்த காரியத்தை செய்வது நமக்கு ஏற்றமானது என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இமாம்கள் சொல்வார்கள், அல் ஜிஹாத்துல் அர்பஉ கது கஸ்ஸ மின்ஹா ஜிஹத்தல் கிப்லா பித் தஷ்ரீஃப். நான்கு திசைகளில் கிப்லாவினுடைய திசையை அது கண்ணியம் செய்யப்பட்டிருக்கிறது, உயர்வானது என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நல்ல காரியங்களில் கிப்லாவை நோக்கி நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். பாத்ரூம் போகும் பொழுது இந்த மாதிரியான காரியங்களில் நீங்கள் கிப்லாவை முன்னோக்க வேண்டாம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிப்லாவை நேசித்தாங்க. காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். மதீனாவுக்கு சென்ற ஆரம்ப நேரத்தில் அவங்க மஸ்ஜித், அதாவது பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அவருடைய எண்ணம், சிந்தனை, அவருடைய ஆசை காபத்துல்லாவை முன்னோக்க வேண்டும் என்று இருந்தது. அதற்கு மூன்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, காபத்துல்லா அப்படிங்கிறது அவர்கள் பிறந்த மண்ணில் இருக்கக்கூடிய அல்லாஹுவினால் இந்த உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட முதல் மஸ்ஜித். அதனால் முதல் மஸ்ஜிதாக இருக்கக்கூடிய அந்த காபாவை முன்னோக்கி தொழணும் அப்படிங்கிறது பெருமானாருடைய ஆசையாக இருந்துச்சு. ரெண்டாவது, அந்த காபத்துல்லா தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தந்தை என்று சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிபிலாவாகவும் இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லாவை நோக்கி தான் அவங்க இபாதத் செஞ்சாங்க, தொழுதாங்க.
மூன்றாவது காரணம், யூதர்கள் சொன்னார்கள் யூதர்கள் சொன்னார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலையும் எங்களுக்கு மாறு செய்கிறாரு, நம்ம ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்கிறாரு, நம்முடைய வழிமுறை அதுதானே, யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் அப்படின்னு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யூதர்களுக்கு ஒப்பாயிராதீங்க அப்படின்னு பல ஹதீஸ்ல நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்குது. யூதர்கள் சொன்னாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலையும் நமக்கு மாறு செய்கிறாரு, நமக்கு ஏற்கு மாற செய்கிறார், ஆனால் கிப்லா என்று வரும் பொழுது நம்ம கிப்லாவை அவர் பின்பற்றுறாரு. ஏன்னா யூதர்களுடைய கிப்லா வந்து பைத்துல் முகத்தஸ். அப்போ ஆரம்ப நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதாங்க இல்லையா, அதை அவங்க சொல்லி காட்டுறாங்க. எல்லா விஷயத்திலையும் மாறு செய்கிறாரு, கிப்லாவை மட்டும் நம்ம கிப்லாவை எடுத்துக்கிறாரு அப்படின்ட்டு யூதர்கள் சொன்னாங்களாம். அந்த ஒரு வார்த்தைக்காகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிப்லா மாற்றப்பட வேண்டும், காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்று நமக்கு இமாம்கள் சொல்லுகிறார்கள். நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கிப்லா அப்படின்னு சொன்னால் காபத்துல்லாவை நோக்கி தொழக்கூடிய அந்த கிப்லா. சஹாபாக்களும் அதை நேசித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு, அதாவது மஸ்ஜித் மதீனாவுக்கு வந்த அந்த நேரத்தில் பரா இப்னு மஅரூர் என்று ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்கள குறித்து கேட்டாங்க, பரா இப்னு மஅரூர் எப்படி இருக்கிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அங்கே இருந்தவர்கள் சொன்னார்கள், பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவாசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே மக்காவில் பெருமானாரை சந்தித்து ஈமான் கொண்டு பையத் செய்து இங்கே மதீனாவிலே ஒரு இஸ்லாமியராக வாழ்ந்து கொண்டிருந்தவர். மதீனாவுக்கு வந்த பிறகு கேட்டாங்க, அவரை பற்றி விசாரித்தாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, பரா இப்னு மஅரூர் வஃபாத் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு தகவலை சொன்னாங்க. பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத் ஆகுகிற அந்த நேரத்தில் தன்னுடைய சொத்துக்களில் மூன்றில் ஒரு பகுதியை வசியத் செய்து விட்டார்கள். மூணில் ஒரு பகுதியை வந்து நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன், வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வசியத் செஞ்சாங்க. இன்னொரு ஒரு வசியத்தையும் செய்தார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், நான் மௌத்தாயிட்டா அல்லது நான் மௌத்தாகக்கூடிய அந்த கண்டிஷனுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய முகத்தை நீங்கள் கிப்லாவை நோக்கி திருப்பி விட வேண்டும். எனக்கு சக்கராத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்திலேயே நீங்கள் என்ன செய்யணும், என்னுடைய முகத்தை கிப்லாவை நோக்கி திருப்பி வச்சிடணும். என்னை அடக்கம் செய்யும் பொழுதும் அந்த மாதிரி தான் வைக்கணும் அப்படின்னு வசிய செஞ்சுட்டு மௌத்தானார். அவரை அடக்கம் செய்கின்ற பொழுதும் அவங்க சக்கராத்து வேலையில் இருக்கிற பொழுதும் அங்கே இருந்த மதினாவாசிகள் பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய முகத்தை கிப்லாவை முன்னோக்கி வைத்தார்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அல்லாஹும்ம கஃபிர் லஹு வரஹம்ஹு, அவருக்கு துவா செஞ்சாங்க, இறைவா இவர் மீது கிருபை செய்வாயாக, இவருடைய பாவங்களை மன்னித்து இவருக்கு சொர்க்கத்தை வழங்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துவா செஞ்சாங்க. வரலாறு சொல்லுகிறது, உயிர் உயிரோடு இருக்கிற பொழுதும் மரணித்த பொழுதும் முதன் முதலாக கிபிலாவை முன்னோக்கியவர் இவர்தான். பரா இப்னு மஅரூர் ரலியல்லாஹு தஆலா உயிரோடு இருக்கிற பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே இவர் என்ன செஞ்சார்? காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதார். மரணித்த பிறகும் முதன் முதலாக என்னை காபாவை நோக்கி அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று வசதி செய்தார். அப்படி செய்யப்பட்டது. அப்போ அதனால் உயிரோடு இருக்கிற பொழுதும் மரணித்த பிறகும் முதன் முதலாக காபத்துல்லாவை முன்னோக்கியவர் இவர்தான் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி சஹாபாக்களும் சரி கிபிலாவுடைய திசையை அவர்கள் விரும்பினார்கள். கிபிலாக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, அந்த கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால தான் கிபிலாவை முன்னோக்கி நீங்கள் பாத்ரூமில் உட்காரும் பொழுது உட்காராதீங்க, கிபிலாவை முன்னோக்காதீங்க, கிபிலாவின் பக்கம் முதுகை காட்டி நீங்கள் அமர வேண்டாம் என்றும் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று மனைவியோடு சேருகின்ற பொழுதும் கிபிலாவை முன்னோக்கியும் நாம் இருக்கக்கூடாது, கிபிலாவின் பக்கம் முகத்தை அதாவது முதுகை காட்டியும் இருக்கக்கூடாது. இது மக்ரூஹன் என்று நமக்கு மார்க்க இமாம்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஏன் எந்த அளவுக்கு கிபிலாவினுடைய கண்ணியம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மஸ்ஜிதில் ஒருவர் அமர்ந்திருக்கிற பொழுது கிபிலாவின் பக்கம் முதுகை காட்டுற மாதிரி சுவத்தில் சாஞ்சி உட்கார்றது மக்ரூஹ் என்று இமாம்கள் எழுதுகிறார்கள். இது கிபிலாவினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவர் மஸ்ஜித். இந்த இடத்துல நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த பக்கமாக உட்கார்ந்து முதுகை வந்து அந்த கிபிலாவின் பக்கம் இருக்கக்கூடிய அந்த சுவற்றோடு சாஞ்சி உட்கார்றது, இணைத்து உட்கார்றது மக்ரூஹ்னு சொல்லி இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிறைய இமாம்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி கிபிலாவினுடைய திசையை நோக்கி உட்காருகின்ற பொழுதோ தூங்குகின்ற பொழுதோ கால்களை நீட்டுவது மக்ரூஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுவும் நிறைய இமாம்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து என்ன செய்கிறாங்க, கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார்கள். அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, சரியத்தெல்லாம் சொல்லலை, கால் நீட்டலாம், கால் நீட்டி படுக்கலாம், கால் நீட்டி உட்காரலாம் அப்படின்லாம் சொல்லி கிபிலாவினுடைய அந்த திசையின் கண்ணியத்தை கெடுக்க பார்க்கிறார்கள். எல்லா இமாம்கள், நிறைய இமாம்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், கிபிலாவின் திசையை நோக்கி கால்களை நீட்டுவது அந்த திசைக்கு நீங்கள் செய்கின்ற அவமரியாதை என்றே எழுதுகிறார்கள். அதனால் இதுவெல்லாம் நாம் கவனிக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சில இமாம்கள் சில இமாம்கள் தனக்கு ஓதி கொடுத்த உஸ்தாதினுடைய வீட்டை நோக்கி கால்களை நீட்டுவதையே அவர்கள் தடுத்து கொண்டார்கள். அந்த பக்கமாக என் உஸ்தாதினுடைய வீடு இருக்குது, எனக்கு ஓதி கொடுத்த ஆசிரியருடைய வீடு இருக்குது, அந்த வீட்டை நோ நோக்கி கூட என்னுடைய கால்கள் நீட்ட மாட்டேன், அப்படி நீட்டுறது என்னுடைய உஸ்தாதுக்கு நான் கொடுக்குற மரியாதை இல்லை அப்படின்னாங்க. உஸ்தாதினுடைய வீட்டை விட அல்லாஹ்வினுடைய இறையில்லமாக இருக்கக்கூடிய காபத்துல்லா எவ்வளோ உயர்ந்தது. அப்போ அதுக்கு நாம் கண்ணியம் கொடுக்கணுமா இல்லையா? அப்போ அந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் மலஜலம் கழிக்கின்ற பொழுது கிபிலாவை நோக்கியும் அமர வேண்டாம், கிபிலாவின் பக்கம் முகத்தை காட்டிய வண்ணமும் அமர வேண்டாம் என்று நமக்கு சொன்னார்கள். நாம் அந்த கிபிலாவினுடைய அந்த திசையை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.